சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பெரும்பாலான சீரியல்கள் பரபரப்பான திருப்பங்களுடன் அடுத்து என்ன வரும் என்று எதிர்பார்ப்பை அதிகரித்து மக்களை சீரியலுடன் ஒன்றிணைக்க வைக்கும். அந்த அளவிற்கு சீரியலின் சிம்ம சொப்பனமாக புது புது சீரியல்களை உள்ளே கொண்டு வந்து வேறு எங்கும் போகாதபடி மக்களை கவர்ந்து வருகிறது. அப்படி சன் டிவியில் மக்களின் பேராதரவை பெற்று வரும் சீரியல்களை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா malli serial. விஜயை கல்யாணம் பண்ண வெண்பாவிற்கு சித்தியாக மாற வேண்டும் என்று நிஷா மல்லியை கடத்திவிட்டார். கடத்தியதோடு மட்டுமல்லாமல் விஜய் மற்றும் வெண்பாவிற்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்று கையெழுத்து போட சொல்லி வற்புறுத்துகிறார்கள். இந்த கதைக்களத்துடன் இந்த சீரியல் நகர்கிறது. அடுத்தது marumagal serial. கண்முன்னே யாருக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதை சரி பண்ண முதலாளாக ஆதிரை நுழைந்து தாராள பிரபுவாக உதவி பண்ணுகிறார். இந்த சீரியலின் தொடக்கமானது இந்த கதையுடன் தொடர்கிறது. அடுத்தது kayal serial. இதுவரை சிங்க பெண்ணாக இருந்த குடும்பத்திற்காக அனைத்து பாரங்களையும் சுமந்து வந்த கயல் எழில் விஷயத்தில் ரொம்பவே முடங்கி போய்விட்டார். குடும்பத்தின் ஆசைப்படி நிச்சயதார்த்தம் எழிலுடன் முடிந்த கையோடு ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனையை தெரிந்து கொண்டு எழிலை விட்டு விலகவும் ஆரம்பிக்கிறார். அடுத்தது singapenne serial. அன்புக்கும் ஆனந்திக்கும் மனதளவில் ஒன்று போனாலும் அன்பு மனதில் இருக்கும் காதலை ஆனந்தியிடம் சொல்லவில்லை. அதே மாதிரி ஆனந்தி தன்னுடைய காதலன் அழகன் தான் என்ற முடிவுடன் அவருக்காக காத்து கொண்டும் இருக்கிறார். அடுத்தது ramayanam serial. ஒரே மாதிரி நாடகத்தை பார்த்து போரடிக்கும் வித்தியாசமாக, அதுவும் அந்த காலத்து கதைகளை கேட்டால் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் என்பதற்கேற்ப சன் டிவியில் வரும் நாடகம்தான் ramayanam serial. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.